Hi friends, Dindigul Solaihall ரோட்ல இருக்கிற நம்ம டே டு டே ட்ரெண்ட்ஸ்ல இன்னைக்கு என்ன கலெக்ஷன்ஸ் பார்க்க போறோம் பார்த்தீங்கன்னா, தீபாவளி கலெக்ஷன்ல திண்டுக்கல் சேனல்ல ஃபர்ஸ்ட் வீடியோ. ஸோ எங்கேயுமே fancy collection, top with shawl collection, இந்த மாதிரி சீக்வன்ஸ் ஒர்க்ல நிறைய ஹெவி ஒர்க்ல இருக்கிற சூப்பர் சூப்பரான கலெக்ஷன்ஸ் தான் இந்த வீடியோ ஃபுல்லுமே பார்க்க போறோம். ப்ரைஸ் ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா சிக்ஸ் ஹண்ட்ரட்ல இருந்து நைன் ஹண்ட்ரட்குள்ள வரும். அதுக்கப்புறமா டெய்லியுமே அக்டோபர் ஃபைவ்ல இருந்து அக்டோபர் தேர்ட்டி வரைக்குமே நம்மளோட திண்டுக்கல் ஷாப்லயும் அதுக்கப்புறம் மதுரை ஷாப்லயுமே ஃபைவ் ஹண்ட்ரட் சேல் ஆயிட்டு இருந்த இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் எல்லாமே பாத்தீங்கன்னா ஃபைவ் ஹண்ட்ரட் சேல் ஆயிக்கிட்டு இருக்கிற கலெக்ஷன்ஸ், ஃபோர் ஹண்ட்ரட்ல இருந்து ஃபைவ் ஹண்ட்ரட் சேல் ஆயிட்டு இருக்கிற இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் எல்லாமே பாத்தீங்கன்னா ஜஸ்ட் த்ரீ ஃபிஃப்டிக்கு இப்போ அக்டோபர் ஃபைவ்ல இருந்தேவும் நம்ம ரெண்டு ஷாப்லயுமே அவைலபிளா தான் இருக்கு. ஸோ நிறைய பேருக்கு வந்துட்டு ஆஹ், நம்ம வந்து மதுரை சேனல்ல தான் வீடியோ போட்டிருந்தோம். அதனால இந்த சேனல் பார்க்குறவங்களுக்கு தெரிய வாய்ப்பு இல்லை. ஸோ இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் எல்லாமே டைரக்டா விசிட் பண்ணி நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். நாலு மணில இருந்து ஆறு மணி வரைக்கும் டெய்லியுமேவும் October five to October thirty வரைக்கும் ஒரு சூப்பரான ஆஃபர் நம்மளோட கஸ்டமர்ஸ்க்காண்டி நம்ம ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். இது வந்து வர முடியாதவங்களுக்கு என்னப்பா பண்ண, ஆன்லைன் கலெக்ஷன்ஸ் இதுக்கு கொண்டு வரலையா அப்படின்னு நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. அவங்களுக்காண்டி வந்துட்டு வியாழக்கிழமை இருந்து திண்டுக்கல் சேனல்ல இந்த கலெக்ஷனுக்கான ஆன்லைன் கஸ்டமருக்கான ஆஃபர் வந்து நம்ம கொடுக்க போறோம். அது டைமிங் என்ன அப்படிங்கிறத உங்களுக்கு நாங்க வியாழக்கிழமை சொல்லிடுவோம். அது வரைக்கும் மட்டும் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. எல்லாமே ரெடி பண்ணிட்டு இருக்கோம். திண்டுக்கல்லையும் நீங்க ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். எல்லாமே ஷிப்பிங் சார்ஜ் எல்லாமே ஒன்று தான். எல்லா சைஸஸ் எல்லாமே எம் டூ டபுள் எக்ஸ்எல் வந்துரும். எல்லாமே அந்த டூ ஹவர்ஸ் பர்ச்சேஸ் பண்ணும்போது ஜஸ்ட் த்ரீ ஃபிஃப்டி தான். அது என்ன ப்ரொசீஜர், என்ன டைமிங் அப்படிங்கிறத வியாழக்கிழமை வீடியோல சொல்லிடுவோம். கொஞ்சம் மட்டும் வெயிட் பண்ணுங்க. இதே மாதிரி சூப்பரான கலெக்ஷன்ஸ் அகைன் வந்துகிட்டே தான் இருக்கும் டே பை டே. அதையும் நான் சொல்லிக்கிறேன். இப்போ வாங்க ஃபேன்சி கலெக்ஷன்ஸ் பார்த்துக்கலாம். இது பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான silk material, party wear, function wear collection மாதிரி. இதுவுமே உங்களுக்கு ஒரு நல்ல கிராண்ட் லுக் இருக்கும். இதோட ஸ்லீவ் மெட்டீரியல் பார்த்தீங்கன்னா உள்ள கொடுத்துருப்பாங்க தனியாக சில்க்லேயும். நம்ம வேணும்னா அட்டாச் பண்ணிக்கலாம், அழகா இருக்கும். M to double X L size just six fifty price. இது பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான பீச் பிங்க் கலர். இந்த இடத்துல வந்து உங்களுக்கு ஒரு ஏலக்காய் கிரீன் கலர் கொடுத்துருப்பாங்க. Same M to double X L six fifty price. இது பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஏலக்காய் கிரீன் வந்து உங்களுக்கு உள்ள ஃபுல்லாமே கொடுத்துருப்பாங்க. இந்த இடத்துல பாட்டில் கிரீன் கலர் வந்துரும். Same M to double X L six fifty price. இது பார்த்தீங்கன்னா அதுலயே ஒரு மாம்பழ மஞ்சள் கலர் உள்ள ஃபுல்லுமேவும் பார்டருக்கும் இந்த இடத்துல நெக்குக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு ராமர் கிரீன் கலர்ல கொடுத்துருப்பாங்க. Full heavy work, silk material தான். M to double X L six fifty price. இது பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஆலியா கட் டைப். இதுவுமே M to double X L available. ரெண்டு கலர்ஸ்ல இது ஒரு அழகான ராணி பிங்க், அறுநூறுபா ரேட்டு. இது எல்லாமே நம்ம திண்டுக்கல் சேனல், திண்டுக்கல் கடையில பாக்குறோம். திண்டுக்கல் சேனல்ல தான் வரும். ஸோ வேணுன்றவங்க மதுரையில இருந்தும் பாக்குறீங்கன்னா ஆன்லைன்ல ஆர்டர் பண்ணிக்கலாம். எங்க இருந்தாலும் சரி, டைரக்ட் விசிட் பண்றவங்க இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாம் இப்போ வந்துட்டு இந்த வீடியோ வந்து வரும்போது திண்டுக்கல்ல தான் இருக்கும். அதனால டைரக்டா வரவங்க இங்க வந்துருங்க. சேம் அதுலயே இன்னொரு கலர். இது பாத்தீங்கன்னா ஒரு சூப்பரான விசித்ரா மெட்டீரியல்ல உங்களுக்கு நல்ல ஒரு கிராண்ட் லுக்கு கொடுக்கும். ஒரு நல்ல அழகான ராணி பிங்க்கும் சாண்டல் கலரும் அந்த மாதிரி. M to double X L size just six fifty price with லைனிங்கோட. இது பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான பீச் பிங்க்ல ஒரு அழகான ஆலியா கட் தான். இதுவுமே சைஸ் வந்து M to double X L available. இந்த கலர் வந்து நியூவா வந்திருக்கு. அதுக்கப்புறமா இது பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான பர்பிள் ஷேடு. இதுவுமே M to double X L available.
அதுக்கப்புறமா இது வந்துட்டு பீகாக் ப்ளூ கலர். இதுவுமே M to double X L. Price வந்து ஜஸ்ட் ஃபைவ் ஃபிஃப்டி மட்டும். இது பார்த்தீங்கன்னா சூப்பரான டெய்லி வியருக்கு போடுறதுக்கு ஒரு அடாப்டான டாப்பு. இது அவ்வளோ நல்லா இருக்கும். நம்ம நிறைய பீஸ் கொடுத்துருக்கோம். பட் எப்போவுமே இது வந்தால் டிமாண்ட்ல இருக்கிற ஒரு கலெக்ஷன். ஒரு சிலது நம்ம மதுரை வீடியோலேயே பார்த்துருக்க மாட்டோம். இந்த கலெக்ஷன்லாம் நாங்கள் காமிச்சிருக்கவே மாட்டேன். இது எல்லாமே திண்டுக்கல்ல லைவாக அவைலபிளாக இருக்கிற பீஸு. நியர்பை இருக்கிறவங்க வந்து பர்ச்சேஸ் பண்ணுங்க. நிறைய கலெக்ஷன்ஸ் அவைலபிளாக இருக்கு. த்ரீ பீஸ் லெகின் ஃபைவ் ஹண்ட்ரட்மே நம்ம ஆஃபர் கொடுத்துட்ருக்கோம் தீபாவளி வரைக்குமே. யாரெல்லாம் வேணுமோ பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் வீடியோ ஷேர் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா just six hundred. Size available இருக்கிறது வந்து எக்ஸ்எல் டபுள் எக்ஸ்எல் மட்டும் வரும். இது பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான பிளாக் கலர்ல டை அண்ட் டை மாடல். இதுல இந்த மிரர் ஒர்க்கு உங்களுக்கு ஹிப் பெல்ட்டுக்கும் வந்துடும். இந்த இடத்துலயும் கொடுத்துருப்பாங்க. இது மதுரை வீடியோல போட்டு சீக்கிரமா சோல்ட் அவுட் ஆன ஒரு பீஸ். இது வந்து திண்டுக்கல்லையும் அவைலபிளா இருக்கு. M to double X L size seven hundred price. இது பார்த்தீங்கன்னா ஒரு டிஷ்யூ சில்க் மெட்டீரியல்ல உங்களுக்கு ஃப்ராக் கட்டிங்ல கொடுத்துருப்பாங்க. M to double X L size available. Price வந்து ஜஸ்ட் செவன் ஃபிஃப்டி மட்டும். இது பார்த்தீங்கன்னா ஒரு மல்டி கலர்ஸ் வர ஒரு அழகான டாப்பு. இந்த இடத்துல மட்டும் உங்களுக்கு ஒரிஜினல் மிரர் ஒர்க், அதுக்கு மேலே எம்ப்ராய்டரி ஒர்க் கொடுத்துருப்பாங்க. M to double X L size just six hundred price. இதுவும் பார்த்தீங்கன்னா நம்ம கிட்ட இருக்க பெஸ்ட் கலெக்ஷன்ல ஒரு ஃபாஸ்ட் மூவிங் இருக்கிற ஒரு பீஸ். இதுவுமே இப்போ இந்த தீபாவளிக்கு நம்மகிட்ட அவைலபிளா இருக்கு. M to double X L size. இதோட ஸ்லீவ் வந்து உள்ள தனியாக கொடுத்துருப்பாங்க. ப்ரைஸ் வந்து ஜஸ்ட் செவன் ஃபிஃப்டி மட்டும். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஃப்ராக் கட்டிங் கொடுத்துருப்பாங்க. இந்த இடத்துல மட்டும் பார்க்கும்போது ஒரு கோட் மாதிரி இருக்கும். நம்ம நடக்கும்போது ரொம்ப அழகா இருக்கும். இது வந்து அதோட tassel. M to double X L size just five fifty price. இது பார்த்தீங்கன்னா ஒரு அட்டாச்சு கோட் மாடல். இதுவுமே ஒரு ஃபங்க்ஷன் வியர், பார்ட்டி வியர், ஒரு ஃபெஸ்டிவல் வியராகவே யூஸ் பண்ணிக்கலாம். M to double X L size just seven hundred price. இப்போ பார்த்தா ராணி பிங்க்லேயே இது ஒரு சூப்பரான ராமர் green colour. Same M to double X L size just seven fifty price. இதுவுமே ஒரு சூப்பரான பர்பிள் கலர்ல இந்த கிப்புக்கு வந்து இந்த டசல் இருக்கும். இது இப்போ பார்க்கும்போது ரொம்ப அழகா இருக்கும். இன்னும் ஃபிக்ஸ் பண்ணி பார்க்கும்போது இன்னுமே சூப்பரா இருக்கும். நல்ல purple colour. M to double X L size just seven fifty price. இப்போ பார்த்ததுலேயும் இது ஒரு இங்க் ப்ளூ கலர். அதுல வந்து உள்ள ஃபுல்லுமே உங்களுக்கு கோல்டன் பிரிண்ட் கொடுத்துருப்பாங்க. இந்த இடத்துல மிரர் ஒர்க் கொடுத்துருப்பாங்க. அழகா இருக்கும். அதுக்கப்புறமா அதுலேயே வந்துட்டு ராமர் green colour available. Same M to double X L size just seven fifty price. அதுக்கப்புறம் இது பார்த்தீங்கன்னா சூப்பரான ராணி பிங்க் கலர். இது எல்லாமே ஒரு அழகான டிசைன், சூப்பராக இருக்கும். இது பார்த்தீங்கன்னா ஒரு பிளாக் கலர்ல இந்த கார்டன் சில்க்னு சொல்லுவாங்க, அந்த மெட்டீரியல்ல உங்களுக்கு ஃபுல்லுமே இந்த சீக்வன்ஸ் ஒர்க் கொடுத்த ஒரு சூப்பரான டாப்பு. ஜஸ்ட் பேட் வந்துடும். உள்ளுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லைனிங்கோடயே கொடுத்துருப்பாங்க. மேலே கொஞ்சம் ஏற்றி கொடுத்துருப்பாங்க. இது வந்து அதோட hip belt. M to double X L size just seven hundred. இது பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான அந்த இந்த சில்க் விசித்ரா சில்க்லேயே ஒரு ஹெவி ஒர்க் இருக்கிற ஒரு டாப்பு. இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் எல்லாம் ரொம்ப மினிமல் பீஸ் தான் வந்திருக்கு. ஏன்னா ஃபர்ஸ்ட் டைம் அப்படிங்கறதுனால ரொம்ப அழகா இருக்கு. இதுவுமே உங்களுக்கு ஏ லைன் கட் மாதிரி கொடுத்துருப்பாங்க. ஒவ்வொரு இதாக ஃபுல்லுமே ஸ்டிச் பண்ணியிருப்பாங்க. கீழே பார்த்தீங்கன்னா பெரிய பார்டர் வித் லைனிங்கோட இருக்கும். M to double X L available. ஒரு நல்ல தீப்பெட்டி கலர், செவன் ஃபிஃப்டி ப்ரைஸ். இது பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான மாம்பழ எல்லோ கலர். இது நம்ம நேற்று போட்ட வீடியோவில் பார்த்துருப்போம். அது மீன் இன்னைக்கு காலையில வீடியோ வந்திருக்கும். இதுவுமே ஒரு அழகான colour. M to double X L size just six hundred price.
அதுலேயே பார்த்தீங்கன்னா இது ஒரு அழகான ராமர் ப்ளூ மாதிரி same M to double X L size. இது பார்த்தீங்கன்னா நம்ம ஃபேவரட் இந்த கோட் மாடல். இதுவுமே இன்னும் எவ்வளோ பீஸ் வந்தாலும் நிற்காம மூவ் ஆயிட்டு இருக்கிற ஒரு கலெக்ஷன். ஒரு அழகான சார்ஜெட்ல coat type long coat M to double X L size just eight hundred. இது பார்த்தீங்கன்னா ஒரு ஏலக்காய் கிரீன் கலர்ல ஒரு அழகான silk material, silk tissue silk material M to double X L size seven fifty price. ஸ்லீவுக்கு வந்து லைனிங் வித்தவுட் லைனிங் தான் வரும். இது பார்த்தீங்கன்னா ஒரு சாண்டல் கலர்ல உங்களுக்கு பார்டர் வந்து கான்ட்ராஸ்டாக கொடுத்துருப்பாங்க. க்ரீனும் ரெட்டும் வர மாதிரி இந்த இடத்துல ஹெவி ஒர்க் இருக்கும். M to double X L size just seven hundred. இது பார்த்தீங்கன்னா சூப்பரான ரேயான் மெட்டீரியல். அதாவது இதே டைப்ல நம்ம செட்டில் பார்ப்போம், டாப் வித் ஷாலில் பார்ப்போம். இந்த வட்டம் பார்த்தீங்கன்னா டாப் மட்டும் வந்திருக்கு ரேயான் மெட்டீரியல். ஆனால் உங்களுக்கு ஃபுல் ஒர்க்கு கொடுத்துருக்காங்க, ரொம்ப அழகா இருக்கு. Black and sandal. இதுக்கு வந்து நீங்க பிங்க் கலர் ஷால் போடுங்க, நல்லா இருக்கும். ஸ்கை ப்ளூ அந்த மாதிரிலாம் போட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். ஜஸ்ட் செவன் ஃபிஃப்டி மட்டும். இது பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ராணி பிங்க் அண்ட் ஒரு மாதிரி டார்க் மெரூன் கலர். அதில் வந்துட்டு இந்த சீக்வன்ஸ் ஒர்க் கொடுத்துருக்காங்க. இது அதோட hip belt M to double X L size just seven fifty price with லைனிங்கோட. இது பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி சில்க் மெட்டீரியல்லேயும் ஒரு நியூ டிசைனு கட்டிங்குமே உங்களுக்கு ஃப்ராக் கட்டிங் கொடுத்துருக்காங்க. இந்த இடத்துல நல்லா ஹெவி ஒர்க் கொடுத்து M to double X L size just seven hundred price. இது பார்த்தீங்கன்னா அந்த கார்டன் சில்க்லேயும் ஒரு black with sky blue colour combination. இது வந்துட்டு அதோட hip belt M to double X L size just seven hundred price. இதுவுமே ஒரு சூப்பரான ஷைனிங் மெட்டீரியல். இதுவுமே உங்களுக்கு கட்டிங் வந்து பிரின்சஸ் கட்டிங் கொடுத்துருப்பாங்க. இதுலேயுமே ஹிப்புக்கு வந்து பெல்ட் வந்துடும். ஒரு அழகான டார்க் கிரீன் அண்ட் ஒரு மாதிரி லைட் பிங்க் கலர் வந்த மாதிரி M to double X L size just seven fifty price. இது பார்த்தீங்கன்னா ஒரு வி ஷேப்ல உங்களுக்கு நெக் டிசைன் கொடுத்துருப்பாங்க. ஒரு நல்ல பிளாக் கலர்ல கீழே வந்துட்டு நெட்டட்ல வந்துடும். ஸ்லீவுக்குமே அதே மாதிரி நெட்டட்ல கொடுத்துருப்பாங்க. M to double X L size just seven fifty price. இது பார்த்தீங்கன்னா ஒரு அழகான ராமர் கிரீன் கலர்ல இதுவுமே உங்களுக்கு சில்க் மெட்டீரியல் தான். இந்த ஸ்லீவுக்கு வந்து இந்த மாதிரி லைன் லைனா பார்டர் மாதிரி கொடுத்துருப்பாங்க. M to double X L size just seven hundred price. இது பார்த்தீங்கன்னா ஒரு பிளாக் கலர்ல உள்ளுக்கு வந்து கலர் வந்து ஒரு மாதிரி பீச் கலரும் ஒரு மாதிரி ஆஷ் கலரும் கொடுத்துருப்பாங்க. இது அதோட ஹிப் பெல்ட் அழகா இருக்கும். M to double X L size just seven hundred price. இது பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான கோட் மாடல். இது வந்து நம்ம ஃபேன்சி வீடியோ மதுரையில் போட்டப்போ ஃபர்ஸ்ட் காமிச்சிருப்பேன். அவ்வளோ சூப்பராக ரெஸ்பான்ஸ் இருந்தது. எல்லாமே சோல்ட் அவுட். ஸோ எங்கேயுமே திண்டுக்கல் இது அவைலபிளாக இருக்கு. M to double X L size available nine hundred price. இது பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான லைட் பேபி பிங்க்ல உள்ளுக்கு வந்து உங்களுக்கு ரெட் கலர் கொடுத்துருப்பாங்க. இது வந்து சார்ஜர்ல sequins type hip belt M to double X L available price வந்து ஜஸ்ட் செவன் ஃபிஃப்டி மட்டும். அதுக்கப்புறமா இங்கே வந்து நிறைய பேர் வந்து செட்டு கேட்டிருந்தீங்க. த்ரீ பீஸ் செட்டு நம்ம மதுரையில போட்டிருந்தோம். திண்டுக்கல்ல இருக்கான்ட்டு கேட்டிருந்தீங்க. திண்டுக்கல்ல வந்து வியாழக்கிழமை காலையில வந்துடும். வியாழக்கிழமை உங்களுக்கு அது வீடியோவாகவே வந்துடும். ஸோ அதை பார்த்துட்டு அதுலேயுமே நீங்கள் பிடிச்சதை பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இப்போ காமிக்கிறது எல்லாமே ஃபேன்சி கலெக்ஷன். நம்ம மதுரையில பார்த்தது இங்கேயும் அவைலபிள் இருக்கு, சவுத் மாசிலையும் அவைலபிள் இருக்கு. உங்களுக்கு எந்த கடை நியர்பையோ அங்கே பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்த இந்த ஒரு லைட் பேபி பிங்க் பார்த்துருப்போம் சார்ஜர் கலெக்ஷன்ல. அதுலேயே இது ஒரு அழகான தீப்பெட்டி கலர். இதுவுமே ஹிப் பெல்ட் வந்துடும். M to double X L size just seven fifty price. இது பார்த்தீங்கன்னா அந்த எல்லோ கலர் பார்த்ததுலேயே ஒரு லைட் பேபி பிங்க் கலர். இதுவுமே உங்களுக்கு ஒரு இந்த மாதிரி காலர் டைப்பு கோட்டு இது வந்து ரிமூவல் தான் ரிமூவ் பண்ணி போட்டுக்கலாம் உள்ள இருக்கிற டாப்ல வந்து உங்களுக்கு ஸ்லீவோட வந்துடும் M to double XL size nine hundred price இது வந்து இப்போ பார்த்த அந்த லைட் பேபி பிங்க் அப்புறம் தீப்பெட்டி கலர் பார்த்ததுலேயே பிளாக் அண்ட் ரெட் கலர் இதுவுமே ரொம்ப சூப்பராக இருக்கு seven fifty price M to double XL size இது பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான பீச் பிங்க் கலர் உள்ள வந்து உங்களுக்கு டொமேட்டோ பிங்க் கலரும் அந்த லைட் ராமர் கிரீன் கலரும் த்ரீ டி ஃப்ளாரல் டிசைனாக கொடுத்துருப்பாங்க M to double XL size just seven fifty இது பார்த்தீங்கன்னா ஒரு அழகான கலர் ஏலக்காய் க்ரீன் கலர் இதுவுமே உங்களுக்கு இந்த மாதிரி ஹிப் பெல்ட்டோட வந்துடும் M to double XL size just seven fifty price இது பார்த்தீங்கன்னா சூப்பரான light blue and red colour வர மாதிரி இதுவுமே சீக்வன்ஸ்லேயும் georgette collection M to double XL size seven fifty price இதுவுமே ஒரு சூப்பரான ஒயிட் அதாவது க்ரீம் ஒயிட் மாதிரி இருக்கும் உங்களுக்கு ஃபுல் அக்கோபா உள்ளுக்கு வந்து உங்களுக்கு லைனிங்கோட வந்துடும் அதுக்கப்புறமா இந்த இடம் ஃபுல்லுமே நல்லா ஹேண்ட் ஒர்க் பண்ணியிருப்பாங்க எம்ப்ராய்டு ஜமிக்கி ஜரி அதுக்கப்புறம் பாசி ஒர்க் இந்த மாதிரி மல்டி ஒர்க் கொடுத்துருப்பாங்க M to double XL just nine hundred price நெட்டட்ல இந்த மாதிரி ஸ்லீவுக்கெல்லாம் ஒர்க் கொடுத்துருப்பாங்க இது பார்த்தீங்கன்னா இப்போ லாஸ்ட் டைம் வந்து மதுரையில் சக்க போடு போட்டிருக்க இந்த சீக்வன்ஸ் தான் அதில் இந்த மாதிரி கலர் காம்பினேஷன்லாம் ரொம்ப அழகாக இருக்கு M to double XL size just seven hundred price இந்த மாதிரி நல்ல கலெக்ஷன் இருக்கும்போது தீபாவளிக்கு முன்னக்கூடியே கூட பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க ஏன்னா திண்டுக்கல் மார்க்கெட்டில் கொஞ்சம் லேட்டாக தான் பிக்கப் ஆகும் பட் கலெக்ஷன் நல்லா இருக்கும்போது எடுத்து வச்சுக்கோங்க ஏன்னா நெருக்குவெட்டில் எவ்வளோ நல்ல கலெக்ஷன்ஸ் வருதுன்னு நமக்கு தெரியாது இது எல்லாமே இந்த ப்ரைஸுக்கு ரொம்ப ஒர்த்தான ஒரு சூப்பரான கலெக்ஷன்ஸ் ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க நாலு சைஸ் செவன் ஹண்ட்ரட் இதுவுமே ஒரு சீக்வன்ஸ் டிசைன்லேயும் ஒரு நல்ல பெரிய ஃப்ளாரல் டைப் தான் M to double XL size இந்த மாதிரி ஹிப் பெல்ட்டோட வந்துடும் ப்ரைஸ் வந்து எயிட் ஃபிஃப்டி வரும் வித் லைனிங்கோட இது பார்த்தீங்கன்னா ஒரு பிளாக்லேயே டை அண்ட் டை மாடல் தான் இது உங்களுக்கு இந்த மாதிரி ஹிப் பெல்ட்டோட வந்துடும் ஒரு அழகான சீக்வன்ஸ் டிசைன் வித் லைனிங்கோட இருக்கும் M to double XL size just nine hundred price சூப்பரான ஆஷ் கலர்ல இது ஃப்ரண்ட் சைடில் உங்களுக்கு ஃபுல்லுமே மாதிரி பட்டன் மாதிரி வச்சிருப்பாங்க இதெல்லாம் நான் தி- அஹ் மதுரை கடையிலேயே காமிக்கல அதுக்கப்புறம் இந்த இடத்துல ஒரு டசல் வந்து அழகாக கொடுத்துருக்காங்க ஒரு நல்ல grey colour M to double XL size just six fifty price அதுலேயே பார்த்தீங்கன்னா இது ஒரு பீச் கலர் இதுவுமே நல்லா இருக்கு அதுக்கப்புறம் இது பார்த்தீங்கன்னா சிமெண்ட் கலர் மாதிரி இது மூணு ஷேடுமே டிஃப்ரெண்ட்டாக இருக்குது அந்த ஹிப்புக்கு கொடுத்துருக்க பெல்ட்டும் நல்லா இருக்கு ஃபுல்லுமே உங்களுக்கு பட்டன் டைப் கொடுத்துருப்பாங்க பட் எதுவுமே ஓப்பன்ல எல்லாமே அட்டாச்சு தான் இது பார்த்தீங்கன்னா ஒரு ரெட் கலர்ல ஃபுல்லுமே உங்களுக்கு பாந்தினி டைப்ல கொடுத்துருப்பாங்க இதுக்குமே இந்த மாதிரி ஹிப் பெல்ட் வந்துரும் M to double XL size just seven hundred இது பார்த்தீங்கன்னா ஒரு அக்கோபா டிசைன் இதுவுமே எங்கள் ஃபாஸ்ட் மூவிங் இருந்த ஒரு பீஸு எல்லாமே எங்கள் எல்லா சைஸும் காலி M to double XL just eight hundred price இது பார்த்தீங்கன்னா ஒரு பீச் கலரில் இந்த ஃபுல்லுமே உங்களுக்கு நல்ல அழகான விசித்ரா மெட்டீரியல் அதில் வந்து இந்த மாதிரி குட்டி குட்டியாக ஜமிக்கி ஒர்க் நெக்கு கிட்ட ஹெவி ஒர்க் கொடுத்துருப்பாங்க நாலு சைஸ் எழுநூறுபா ப்ரைஸு இதில் அப்படியே நாலு கலர்ஸ் பார்த்துடலாம் இது வந்து ஒரு டொமேட்டோ பிங்க் கலர் அப்புறமா இது பார்த்தீங்கன்னா ஒரு அழகான ஸ்னேகா க்ரீன் கலர் அப்புறம் இது வந்துட்டு ஒரு லைட்டு Sky blue colour. இதுவுமே அந்த ஃபுல் டாட்ஸ் வச்சதுல ஒரு சீக்வன்ஸ் டைப் தான். இதுவுமே உங்களுக்கு இந்த மாதிரி ஹிப் பெல்ட்டோடய வந்துடும். M to double X L size just seven fifty price. பார்த்ததுலேயும் இது ஒரு அழகான lavender colour, same M to double X L with லைனிங்கோடய வந்துடும். பியூர் ரயான், கீழேயுமே உங்களுக்கு ஃபால்ஸ் வச்சு அடிச்சிருப்பாங்க. சீக்வன்ஸ் எல்லாம் உள்ள குத்தவே செய்யாது, நல்லா இருக்கும். இது பார்த்தீங்கன்னா அதுலேயே ஒரு அழகான தீப்பெட்டி கலர், அதில் ஃபுல்லுமே உங்களுக்கு ஒயிட் கலர்ல டாட்ஸ் கொடுத்துருப்பாங்க. M to double X L seven fifty price. இப்போ பார்த்ததுலேயும் ஒரு அழகான peach pink colour, same M to double X L seven fifty price. இது பார்த்தீங்கன்னா விசித்ரா மெட்டீரியல்லையும் ஒரு சூப்பரான டிசைன். இதுலேயே நான் ஸ்கை ப்ளூ கலர் எடுத்திருக்கேன், பட் ரொம்ப அழகா இருக்கு. இந்த ஒர்க் ஆகட்டும், மெட்டீரியல் ஆகட்டும், இந்த டிசைன் எல்லாமே ரொம்ப நல்லா இருக்கு. ஒரு சூப்பரான ஃபங்க்ஷன் வியர், ஃபெஸ்டிவல் வியராக இருக்கும். M to double X L size just eight hundred price. இதுவுமே ஒரு பீச் பிங்க்ல ஒரு சூப்பர் ஃபாஸ்ட் மூவ், அதாவது மதுரையில் இருந்தது. இதுலேயுமே இங்கவுமே அவைலபிளாக இருக்கு. M to double X L size just six hundred price. இது பார்த்தீங்கன்னா அதுலேயே ஒரு அழகான பிளாக் கலர், அதுக்கப்புறம் வந்துட்டு ஒரு சூப்பரான பர்பிள் கலர். எல்லாமே M to double X L six hundred price. இது வந்து ஒரு அழகான ராமர் க்ரீன்ல பேஸ்டட் பிங்க் கலர் உள்ள வந்து கொடுத்துருப்பாங்க. சாண்டல் மிக்ஸ் ஆகிட்டு உங்களுக்கு ஃபுல்லுமே சீக்வன்ஸ் ஒர்க் தான். சேம் நான் போட்டிருக்கேன்ல அதே டிசைன் நான் பார்த்தோன்னே ரொம்ப அழகா இருந்தது. M to double X L size just seven fifty price. இப்போ பார்த்தது எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த தீபாவளிக்கு நம்ம திண்டுக்கல் ஷாப்ல அவைலபிளாக இருக்கிற சூப்பரான கலெக்ஷன்ஸ் தான் பார்த்துருக்கோம். சேம் இதே இது நம்ம மதுரை கடையில் பார்த்துருப்போம். யாரெல்லாம் அங்கே வர முடியாதவங்க இங்கே நியர்பை இருக்கிறவங்க இங்கே பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. இது போக இந்த என் பின்னாடி இருக்கிறது எல்லாமே four hundred to five hundred sale ஆகிட்டு இருக்கிற ஒரு சூப்பரான M to double X L casual long umbrella collection தான். இதுதான் நம்ம வந்து அக்டோபர் ஃபைவ்லேருந்து அக்டோபர் தேர்ட்டி வரைக்குமே daily evening four to six வந்துட்டு த்ரீ ஃபிஃப்டி ஆஃபரில் கொடுத்துட்ருக்கோம். இது எல்லாமே புது கலெக்ஷன் தான். வீடியோ ஸ்டார்டிங்கில் நான் கொஞ்சம் சாம்பிள் பீஸ் காமிச்சிருப்பேன். எல்லாமே நீங்கள் ஆல்ரெடி பார்த்த கலெக்ஷன்ஸும் நிறைய இருக்கும். ஸோ இந்த ஆஃபரை யூஸ் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. இது வந்து டைரக்ட் விசிட்டர்ஸ்க்கு சொல்கிறேன். இதே இது ஆன்லைனில் எடுக்கிறவங்களுக்கு வந்து வியாழக்கிழமை காலையில் வீடியோ வந்துடும். ஆன்லைன் கஸ்டமருக்கு டைமிங் பார்த்தீங்கன்னா காலையில் பத்து டு பன்னெண்டு மணிக்குள்ள, பத்து மணிக்கு ஷார்ப்பாக நம்ம வீடியோ வந்து அப்லோட் பண்ணிடுவோம் ஆன்லைன் கஸ்டமருக்கு. நீங்கள் அதில் பார்த்துட்டு பன்னெண்டு பத்து மணிலேருந்து பன்னெண்டு மணிக்குள்ள உங்கள் இதுல இருந்து எங்களுக்கு ஃபோட்டோஸ் வந்திருக்கும் இல்லைங்களா, அந்த டைமிங்கை கணக்கு வச்சு நம்ம ஆர்டர் எடுத்துப்போம். இன்னுமே அதுக்கான கிளியர் வீடியோ நான் அடுத்ததில் உங்களுக்கு சொல்லிடுறேன். ஆனால் அதுவுமே ஆன்லைன் கஸ்டமர் கொண்டு வந்துட்டோம். திண்டுக்கல் சேனல்ல அதுக்கான வீடியோ வந்துடும். கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, ஒரு டூ டேஸ் மட்டும். இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். Thank you, bye.